வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக ரகசியம் சேனலை எல்லாரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சனி மகா பிரதோஷம் மிக மிக சிறப்பான நாள். அதாவது நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சனி மகா பிரதோஷம். எனவே இந்த பிரதோஷ வழிபாட்டை கண்டிப்பாக எல்லாரும் சிறப்பாக பண்ணுங்க. இன்றைய நாளில் தயவு செய்து யாரும் அசைவம் சாப்பிடாதீங்க. எனவே இந்த சனி பிரதோஷ வேலையில் இந்த காலத்தில் வந்து சாயங்கால வேலையில் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு முதல்ல வந்து கோபுரத்தை வந்து வணங்கிட்டு அப்புறம் வந்து கொடிமரத்தை வணங்கிட்டு பலிபீடத்தை வணங்கணும். முதல்ல நீங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு போகிறப்ப சில பொருட்கள் வாங்கி வச்சுக்கணும். அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அருகம்புல் வாங்கிக்கோங்க, செவ்வரளி பூ வாங்கிக்கோங்க, நெய் வாங்கிக்கோங்க, திரி வாங்கிக்கோங்க, வில்வ இலை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் எதுக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் வணங்கின பிறகு விநாயகர் பெருமான்கிட்ட போய் அருகம்புல் மாலை வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த அருகம்புல் மாலை வழிபாடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய காரிய தடைகள் நீங்குவதற்காக. ஏன்னா இந்த விநாயகர் பெருமான் வழிபாடு வந்து காரிய தடைகளை நீக்கி கொடுக்கும். நீங்கள் அருகம்புல் மாலை வச்சுட்டு விநாயகர் பெருமானை எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோ தடைகள் இருக்குது, அந்த தடைகளை நீக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் உட்காந்து விநாயகர் மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் எந்திரிச்சு போய் அங்கே இருக்கிற நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை வைங்க. இப்படி வச்சா உங்களுடைய பண கஷ்டங்கள் தீரும். இது வந்து ஒரு சூட்சமம். இப்படி நீங்கள் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை வச்சுட்டு சன்னிதானம் உள்ளே போயிட்டு அம்பாளை முதல்ல வணங்கிட்டு அம்பாளுக்கு விருப்பப்பட்ட மலர்கள் கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி வழிபாட்டை முடிச்சுட்டு சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணால் உங்களுக்கு சகல கஷ்டங்களும் நீங்கும், உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். இப்படி நீங்கள் சிவபெருமான வழிபாடு பண்ணிட்டு அப்படியே கோயிலை சுற்றி வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தி அப்படியே எல்லாத்தையும் வழிபாடு பண்ணிட்டு நவகிரக தோஷம் உள்ளவங்க நீங்கள் வீட்டிலேருந்து போகிறப்ப வந்து நவதானியம் வாங்கி வச்சுக்குவாங்க, ஒரு பாக்கு மட்டை வாங்கி வச்சுக்குவாங்க. நீங்கள் அந்த நவகிரகத்திட்ட போய் அங்கே நவகிரகத்துக்கிட்ட போயிட்டு அந்த பாக்கு மட்டையில் வந்து நவதானியத்தை கொட்டி வச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்படி முடிச்சுட்டு சனி பகவானுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா வந்து சிவனுக்கு அப்புறம், அதாவது இறைவனுக்கு அப்புறம் சக்தி வாய்ந்தவர்கள் சனி பெருமான். அதாவது இந்த சனி பகவானை தான் வந்து அடுத்த ஈஸ்வரன் கூட சொல்கிறாங்க, அது சனீஸ்வரன் சொல்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து கர்மத்துக்கு தக்கவாறு நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். எனவே இந்த சனி வழிபாட்டை பண்ணி முடிச்சுட்டு அடுத்து கால பைரவர்கிட்ட போய் நீங்கள் செவ்வரளி மலர் போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்கள் கால பைரவ பெருமானை வணங்கி வந்தால் உங்களுக்கு காலத்தால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். இப்படி வந்து வழிபாடு முடிஞ்சிச்சு. நீங்கள் எப்பவுமே கோயிலுக்கு போனோடனே உடனே எந்திரிச்சு வெளியே வராதிங்க. அங்கே உட்காந்து சிறிது நேரம் தியானம் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச மகாவசிய மந்திரத்தை சொல்லுங்க. இதை வந்து நான் பல பதிவில் சொல்லிட்டேன். மக்கள் இந்த முறையாவது இதை பயன்படுத்தி பாருங்க. இந்த பிரபஞ்ச மகாவசியம் மந்திரம் சொல்கிறேன் பாருங்க. ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ரீயும் சவ்வும் கிளியும் ஐயும் ஸ்ரீயும் ஓம் யங் எனம சிவ சர்வலோக வசி வசி சுவாகா. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அதை தான் சொல்லுங்க. எனவே அனைவரும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. இன்றைய தினத்தில் அன்னதானம் பண்ணுங்க. அதாவது சனி திசையால் நமக்கு பாதிப்புன்னா அந்த சனி ஹோரையில் எள் சாதம் வந்து ஏழைகளுக்கு கொடுங்க. இல்லை எனக்கு அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற பைரவர்கள், அதாவது நாய்களுக்கு வந்து ரொட்டி பிஸ்கட் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறது மூலமாக நம்முடைய கர்ம வினைகளும் தீரும், நமக்கு புண்ணியமும் உண்டாகும். எனவே இந்த நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் நன்றி நல்வாழ்த்துக்கள். இப்போ என்னென்ன விஷயம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நீங்கள் வந்து நந்திக்கு வந்து அருகம்புல் வச்சா உங்களுடைய பணத்தடைகள் நீங்கும். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வச்சா உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும். சிவலிங்கத்துக்கு வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணால் உங்களுடைய கர்மாக்கள் குறையும். அடுத்து நவகிரகத்துக்கு வந்து நவதானியம் போட்டு தீபம் ஏற்றுனா நவகிரகத்தால் உண்டான பிரச்சனையை தீரும். சனி பகவானுக்கு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணால் உங்களுடைய கர்மாவின் கணக்கு குறையும். அடுத்து கால பைரவரை வணங்கி வந்தால் உங்களுக்கு காலத்தால் உண்டாகும் கஷ்டங்கள் தீரும். எனவே நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் நன்றி நல்வாழ்த்துக்கள். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் நம சிவய.